வணக்கம். Padithaputhagam கற்றலின் கேட்டலே நன்று. நான் உங்கள் வரதன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற புத்தகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேட்டை அப்படிங்கிற புத்தகத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அது என்னடா பேரே வந்து பேட்டை அப்படின்னு இருக்குன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, சென்னை உருவான வரலாறை பத்தி இந்த புத்தகம் வந்து சொல்லுது. இந்த புத்தகம் யார் எழுதியிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் பிரபா அப்படின்றவர் எழுதியிருக்காரு. அவர் எழுதிய முதல் புத்தகம் இதுதான். இவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சர்பேட்டா பரம்பரை அப்படின்ற படத்துல வந்து வசனம் எழுதின ஒரு ஆள். இந்த புத்தகம் கிட்டத்தட்ட எதை பத்தி பேசுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சென்னை உருவானது, அதாவது ஆயிரத்தி எழுநூறுல ஆரம்பிச்சு இப்ப லேட்டஸ்டா ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் உள்ள ஒரு விஷயத்த வந்து இந்த புத்தகம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முன்னூத்தி ஐம்பது வருஷத்துக்கான ஒரு இடைவெளியை வந்து இந்த புத்தகம் வந்து பேசுது. அதாவது ஜெயின் சார்ஜ் போர்ட் அப்படின்றது தெரியும், இன்னைக்கு வந்து செக்ரட்டரியேட் அப்படின்னு இருக்கு. அந்த போர்ட் உருவானதுக்கு, அந்த கோர்ட் அந்த உருவான அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, ஆங்கிலேயர்களுக்கான ஒரு ரொம்ப ஒரு விலை உயர்ந்த ஆபரணங்கள், துணி வந்து ரொம்ப மென்மையான துணியெல்லாம் தைக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு முதல்ல தேவைப்பட்டுச்சு. இதுக்கு வந்து சொல்லியிருக்காங்க அரசு வந்து தமிழ் தமிழ்நாட்டில் இருக்க சிறந்த நெசவு தெரியாளர்கள்லாம் வந்து இருந்தா வந்து நம்ம பக்கத்துல இருந்தா நமக்கு வந்து அந்த மாதிரி துணிகளை நெசவு செஞ்சு நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் சிந்தாதிரிபேட்டை அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற இடம் அன்னைக்கு வந்து சின்னதறிபேட்டை அப்படின்னு வந்து இருந்தது. அதுதான் நாளடைவில் திரிஞ்சு சிந்தாதிரிபேட்டைன்னு மாறிடுச்சு. இந்த கூவம் ஆறு ஓரத்துல தான் வந்து எல்லாத்தையும் வந்து வாழ்வாதாரத்தை வந்து முதல்ல அமைச்சிருக்காங்க. இதற்காக காஞ்சிபுரம் தமிழ்நாட்டில இருந்து சே திறந்த நெசவாளர்களை கொண்டு வந்து இங்க வந்து குடியமர்த்திருக்காங்க. ஏன்னா வந்து கோட்டைக்கு பக்கத்திலேயே இருந்தாதான் வந்து துணிகள் நெசவு செஞ்சு அதனோட குவாலிட்டி செக்லாம் வந்து பார்த்து அதை வந்து நம்ம வந்து வெளிநாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்கிறதுக்கு வந்து உதவியா இருக்கும் அப்படின்றதுக்காக வந்து எல்லாத்தையும் இங்க பக்கத்திலேயே குடியமர்த்தப்பட்டது தான் வந்து சின்னதறிபேட்டை. ஸோ இங்க வந்து நெசவாளர்கள் குடியரசு அமைஞ்சிட்டாங்க. ஸோ அந்த நெசவாளர்களுக்கு தேவையான பொருட்கள் இதெல்லாம் வேணும் அப்படிங்கிறதுக்காக வந்து வண்ணாரப்பேட்டை, புரசைவாக்கம் இதெல்லாம் வந்து என்னன்னா இப்படித்தான் உருவாச்சு. அந்த அவங்களுக்காக ஒரு தொழில், துணை தொழில் செய்யறதுக்காக வந்து ஒரு ஒரு ஏரியா வேணும், அவங்களுக்கு ஒரு ஆள் வேணும். இங்கேயும் ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன அப்படின்னா, இங்க வந்து பல சமூகத்தினர் பல ஜாதியினர் வந்து இந்த தொழில இருக்காங்க. அப்ப எல்லா ஜாதியினரும் எல்லா சமூகத்தினரும் வந்து ஒரே இடத்துல வந்து நம்மள வந்து குடியமர்த்த முடியாது. அதனால என்ன பண்றாங்க, ஒவ்வொரு தெருக்களா வந்து பிரிக்கிறாங்க. இது நாய்க்கர் தெரு, இது வந்து அந்த தெரு, இந்த தெரு அப்படின்னு, இது வன்னியர் தெரு, இது வந்து பறையர் தெரு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தெருக்களா வந்து பிரிச்சு அந்த தெருவுல அந்தந்த சாதிக்காரங்களை வந்து குடியமர்த்துறாங்க. இந்த நெசவாளர்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை செய்யறதுக்காக வந்து கொஞ்சம் அடுத்த ஒரு எஸ்சி எஸ்டி அந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்களை வந்து ஒரு தொழில் சேர்ந்து அவங்களுக்கு உதவியாளராக இருக்கிறதுக்காக கொண்டாந்து கொண்டாந்து அமைக்க அமைக்கிறாங்க. இப்படித்தான் வந்து அந்த சின்னதிரிப்பேட்டை அது வந்து பெரிய ஒரு விவசாய நலமா இருந்து கரும்பு தோட்டம், பல வாழை தோட்டம், பலா தோட்டம்லாம் இருந்த ஒரு இடம். அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் வந்து குடியமர மர மர காலை போக்குல வந்து அது அந்த தோட்டமெல்லாம் அழிஞ்சு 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 இன்னைக்கு வந்து ஃபுல்லா வந்து சிட்டியாவே மாறிடுச்சு. இந்த சிட்டி, இந்த மெயின் சிட்டியா இருக்கிற எல்லாமே வந்து பெரிய சாதியினரும் முதன்மை படைத்தவர்களும் முதலாளித்துவமா இருந்தாங்க. ஸோ இப்போ அந்த அவங்களுக்கு ஒரு எடுபடி வேலை செய்யறது, கைக்கூலி கைகாலி தொழிலாளியா இருக்க தொழிலாளி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தொழிலாளியெல்லாம் இருக்கிறதுக்கு என்ன அப்படின்னா இந்த கூவம் மாத்து கரையில கரையோரமாக தான் வந்து அவங்க முதல்ல வந்து குடிசை அமைச்சு அங்கதான் வந்து இருந்திருக்காங்க. ஸோ இப்படித்தான் வந்து சென்னை வந்து ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்படிதான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே அந்த படிப்படியா வந்து அப்ப வந்து அவங்களோட பேச்சு வழக்கு, உடை நடை பாவனை, உணவு, இது எல்லாமே அந்த அப்ப எல்லாமே வந்து ஒரு பெரிய படிப்புலாம் ஒன்றும் பெருசா இல்லை. அதுல வந்து நம்ம ஹீரோ மட்டும் பிரபா மட்டும் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு பள்ளிக்கூடம் போய் ஒரு காலேஜ் அளவுக்கு வந்து போயிருக்காரு. அங்க வந்து கேரம் போர்டு வந்து விளையாண்டா வந்து கவர்மெண்ட்ல கேரம் போர்டு ஜெயிச்சா, அந்த டோர்னமெண்ட் ஜெயிச்சா கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு, அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டால வேலை கிடைக்கிறதுக்கு இந்த பாக்ஸிங்கு, கேரம் போர்டு, இந்த மாதிரி எல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு நற்பணி மன்றமா வச்சு அதை வந்து கேரம் போர்டு கத்து தரது, அந்த கேரம் போர்டால வேலை வாங்கினவங்க அந்த அந்த மாதிரி ஆட்கள். அடுத்து வந்து பெயிண்டர்ஸ், ரொம்ப சிறந்த தலை சிறந்த ஓவியர்கள். இந்த மாதிரி ஓவியர்கள்லாம் வந்து எப்படி இருந்தாங்க, அது காலப்போக்குல வந்து அதாவது ஒரு ஒரு நெகிழ்ச்சியான தருணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கை சிறந்த ஓவியர் அவர் வந்து கடைசி நாள்ல வந்து அவர் வந்து ஒரு கைக்கு செலவுக்கு காசே இல்லாம வந்து ஒரு அஞ்சு பத்துக்கு கையேந்திர நிலைமை இருக்கும்போது அப்ப வந்து பிரபாவை பாக்குறாரு. அப்பா நம்ம லோக்கலாச்சு ஏதாவது அப்பா வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது ஏதாவது பைசா கிடைக்குமா அப்படின்னு கேட்கும்போது, ஏன் என்னாச்சு, நீங்க ஒரு சிறந்த ஓவியராச்சு என்னாச்சு அப்படிங்கும் போது, இல்ல இப்பெல்லாம் வந்து ஃபிளெக்ஸு பிரிண்டிங் அதெல்லாம் வந்ததுனால வந்து இப்ப யாரும் வந்து வரையறதெல்லாம் வந்து யாரும் கேட்கறது இல்லை அப்படின்ற அந்த நெகிழ்ச்சியான தருணம். இவர் பிரபா வந்து ஒரு படிச்சு சரி படிச்சுட்டு ஒரு வித்தியாசமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடி இண்டஸ்ட்ரியில வேலைக்கு போயிட்டு வேலை செய்யும் போது இவரோட மேனேஜர் வந்து ஒரு பிராமினா வந்து அவர் வந்து நீங்க எல்லாம் வந்து மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க தானே அப்படின்ற ஒரு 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 எல்லை கோடு வச்சு அவர் வந்து பேசுறதும், நண்பர்கள் வீட்டோட வந்து இருக்கிறதும், இவர் வந்து ஒரு காதல் வயப்பட்டு அந்த காதல் வயப்படுறதும், அந்த காதல்ல வந்து தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த நண்பர்கள்லாம் வந்து இவங்களை தேத்துறது, இப்படின்ற ஒரு கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி இருபத்தி அஞ்சு வருஷத்தை காலகட்டத்தை இந்த புத்தகம் வந்து பேசுது. இதுல எப்படி அந்த பழைய சென்னை அங்க இருந்து எப்படி வந்து ஒரு ஒரு பீரியாடிக் மூவி பார்த்த மாதிரி ஒரு ஒரு நிகழ்வு இருக்கு இந்த புத்தகம் படிச்சீங்கன்னா. ஒரு ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி அஞ்சுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபது வரையிலும் வந்து இந்த புத்தகத்தை வந்து அப்படியே நகர்த்தி கொண்டு வர்றாரு. இத்தனை தலைமுறையில வந்து எப்படி வந்து ஒரு தலைமுறைக்கு ஒரு தலைமுறை வளர்ச்சி மாற்றம் அடைஞ்சது, பரிணாம வளர்ச்சி அடைஞ்சது, ஆஹ் எப்படி வந்து இந்த சிட்டி வந்து அப்படியே ஒரு கிராமமா இருந்தது சிட்டியா எப்படி வந்து டெவலப் ஆச்சு, ஆஹ் இதனுடைய வாழ்வியல் மாற்றங்கள், இதனால எவ்வளவு வாழ்வியல் மாற்றங்கள் நடந்தது, இதுல எத்தனை பேர் வந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு முன்னேறி இருக்காங்க, இல்லை எத்தனை பேர் வாழ்க்கையை இழந்து தொலைத்து போனவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்ற ஒரு நெருக்கமான ஒரு நெகிழ்ச்சியான ஒரு ஒரு முன்னூத்தி இருபத்தஞ்சு வருஷத்து கதையை வந்து அப்படியே நம்ம படிக்கும் போது வந்து ரொம்ப நெருக்கமா இருக்கு. இந்த புத்தகம் படிச்சீங்கன்னா வந்து சென்னையோட அடி வள வரலாறு, அதாவது மதராசப்பட்டினம் அந்த மாதிரி வந்து நிறைய படங்கள் நம்ம வந்து சென்னையோட பழைய வ வரலாறு வந்து நம்ம பார்த்துருப்போம். பட் இது வந்து ஒரு ஒரு சாதாரண மனித வாழ்வையில ஒரு ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாம எப்படி வந்து ஒரு முன்னூறு வருஷத்தை பரிணாமம் வந்து இந்த சென்னை பட்டணம் வந்து அடைஞ்சிருக்கு அப்படின்றத இந்த புத்தகம் வந்து சிறந்த ஒரு எடுத்துக்காட்டா வந்து சொல்லலாம். படிக்கிறதுக்கு நல்லா சுவாரஸ்யமா வந்து இருந்துகிட்டே இருக்கு. இவர் வந்து இப்ப ஐடி வேலையில ஒரு பத்து வருஷம் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டு வருஷம் வந்து டீச்சரா இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து திரைப்படத்துறையில வந்து இவர் வந்து கதை வசனம் எழுதுற பொறுப்புல இப்ப இருந்துட்டு இருக்காரு. ஸோ இது போன்ற சுவாரஸ்யமான புத்தகங்களை பற்றி தெரிந்து கொள்ள மறக்காம Padithaputhagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.